Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், காதலி உங்களுக்காக இந்த 7 விஷயங்களை செய்தால் உடனே திருமணம் செய்து கொள்ளுங்கள். பெண்களின் சில செயல்களை ஆண்கள் முதிர்ச்சியற்றது போல காண்பது உண்டு. ஆனால் அது அவர்களது இயல்பு. அன்பின் மிகுதியினால் வெளிப்படும் செயற்பாடுகள் என்பதை ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை வயது வந்தாலும் குழந்தை பெற்றெடுத்தாலும் கூட பெண்களின் குழந்தைத்தனம் மறையாது. காதலிக்கும் போது பெண்கள் அதற்கு தடை போடுவார்கள், இதற்கு தடை போடுவார்கள், நண்பர்களுடன் நேரம் செலவழிக்க விடமாட்டார்கள் என ஆண்கள் பல குற்றச்சாட்டுகளை அடுக்குவது உண்டு. ஆனால் உங்களுக்காக இந்த 7 விஷயங்களை காதலி செய்தால் உடனே திருமணம் செய்து கொள்ளுங்கள். உண்மையை ஏற்றுக்கொள்ளுவது. தங்களுக்காக எதையும் மாற்றிக்கொள்ள வேண்டாம், நீ நீயாகவே இரு என உங்களை முழுமையாக அவ்வாறே காதலி ஏற்றுக்கொண்டால் உடனே திருமணம் செய்து கொள்ளுங்கள். கோபத்தின் போது பொறுமை காப்பது. நீங்கள் கோபமாக இருக்கும் போதும் கூட அருகே சாந்தமாக அமர்ந்து உங்களை தைரியப்படுத்தும் சமாதானம் செய்யும் காதலியை உடனே திருமணம் செய்து கொள்ளுங்கள். ஒரே டேஸ்ட். இசை, உணவு, விளையாட்டு என அனைத்திலும் ஒரே டேஸ்ட் கொண்ட நபராக உங்கள் காதலி இருந்தால் உடனே திருமணம் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுடன் நேரம் செலவழிப்பது. உங்கள் நண்பர்களுடன் நேரம் செலவழிப்பது பற்றி எந்த கேள்வியும் கேட்காமல் உங்களை அனுமதிக்கும் காதலியை காலில் விழுந்து திருமணம் செய்து கொள்ளுங்கள். இது மிக மிக அபூர்வம். தோல்வியில் தோள் கொடுப்பது. தோல்வியில் உங்களை விட்டு செல்லாமல் உங்களுக்கு தோள் கொடுத்து உதவி உங்களை ஊக்குவிக்கும் காதலியை உடனே திருமணம் செய்து கொள்ளுங்கள். உண்மையாக இருப்பது. தனிப்பட்ட குடும்பம் சார்ந்த எந்த விஷயமாக இருப்பினும் உங்களிடம் துளிக்கூட மறைக்காமல் முழுவதுமாக கூறும் காதலியை திருமணம் செய்து கொள்ளுங்கள். நம்பிக்கை. உங்களை உயிராக விரும்பி 100% நம்பும் பெண்ணை ஏமாற்றாமல் திருமணம் செய்து கொள்ளுங்கள்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். காதலி உங்களுக்காக இந்த 7 விஷயங்களை செய்தால் உடனே திருமணம் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.